வணக்கம். ஒருவரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் வாசு. இன்னைக்கு என்னென்ன தலைப்புச் செய்திகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். உத்தரப்பிரதேசத்தின் அமேதி, ரேபரேலி லோக்சபா தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை வேட்புமனு தாக்கலின் கடைசி நாளான இன்று அறிவித்தது காங்கிரஸ். சோனியா போட்டியிட்ட ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுகிறார். இவர் வயநாட்டில் மற்றொரு தொகுதியில் போட்டியிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக ஓபிஎஸ் தேனி தொகுதியில் பணியாற்றவில்லை என மனக்கசப்பாக இருந்ததாக கூறப்படுகிறது. ஓபிஎஸ்ஸின் சொந்த ஊரில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் பெரும்பாலும் டிடிவிக்காக பணியாற்றவில்லை என்கின்றனர் உள்ளூர் நிர்வாகிகள். மதுபான கொள்கை வழக்கில் கைதாகி திகார் சிறையில் உள்ளார் டெல்லி முன்னாள் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா. இவர் ஜாமீன் கேட்டு அப்பீல் செய்துள்ளார். இந்த மனு மீது டெல்லி ஹைகோர்ட் இன்று தீர்ப்பு வழங்கப் போவதால் மிகுந்த பரபரப்பை தேசிய அளவில் ஏற்படுத்தியுள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் பயோபிக் உருவாக உள்ளதாகவும் அதில் நடிகர் விஷால் அண்ணாமலையின் கேரக்டரில் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேற்கு வங்க ஆளுநர் முன்னாள் ஐஏஎஸ் ஆனந்த் போஸ் மீது ராஜ்பவன் தற்காலிக பெண் பணியாளர் ஒருவர் பாலியல் புகார் அளித்ததாக தகவல் வெளியான நிலையில் தன் மீதான குற்றச்சாட்டை மறுத்துள்ளார் ஆளுநர் ஆனந்த் போஸ். பாலியல் புகாரில் சிக்கிய பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் மகனுக்கு பாஜக லோக்சபா சீட்டு கொடுத்துள்ளது குறித்து வேதனை தெரிவித்துள்ளார் மல்யுத்த வீராங்கனை சாக்ஷி மாலிக். இந்தியா எங்களின் பரம எதிரி என பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி சையத் அசீம் முனீர் அந்நாட்டில் பேசியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் மின்வெட்டு பரவலாக ஏற்பட்டு வரும் நிலையில் துவக்கத்திலேயே சரி செய்து மின்வெட்டு இல்லா நிலையை ஏற்படுத்த வேண்டும் என தமிழக அரசுக்கு எஸ்டிபிஐ கட்சி வலியுறுத்தியுள்ளது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை மத்தியில் ஆளும் பாஜகவுடன் தொடர்பு படுத்தி ஏராளமான விவாதங்கள் கிளம்பியுள்ள நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூலம்தான் நாங்கள் வெற்றி பெற்றோம் என்றால் தமிழ்நாட்டில் ஏன் தோற்றோம் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கேள்வி எழுப்பியுள்ளார். அமேதி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக கிஷோரி லால் சர்மா அறிவிக்கப்பட்டுள்ளார். யார் இந்த கிஷோரி லால் சர்மா? நேரு குடும்பத்தின் நம்பிக்கைக்குரிய தலைவர்களில் ஒருவர். ரேபரேலியில் சோனியாவின் பிரதிநிதியாக இருந்தவரே இந்த கே எல் சர்மா தானாம். அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கைக்கு எதிராக ஜார்க்கண்ட் மாநில முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் தொடர்ந்த வழக்கின் மனுவை ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நினைவிடத்தில் நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களில் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து பதினஞ்சு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் அஞ்சலி செலுத்தியுள்ள நிலையில் விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சார்பில் உலக சாதனை விருது வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பார்வையாளர்களுக்கு உணவு வழங்கும் உலகின் முதல் நினைவு சின்னமாக போற்றப்படுகிறது. பிரியங்கா காந்தி இந்த முறை அமேதி அல்லது ரேபரேலியில் போட்டியிடலாம் என கூறப்பட்டிருந்த நிலையில் அவர் போட்டி இல்லை. அதற்கான காரணமாக ஏற்கனவே சோனியா காந்தி ராஜ்யசபா உறுப்பினராகவும் ராகுல் காந்தி லோக்சபாவில் போட்டியிடுகிறார். மூன்றாவதாக தானும் களமிறங்கினால் பாஜகவின் குடும்ப அரசியல் குற்றச்சாட்டுக்கு தீனி போடுவதாகிவிடும் என்று ஒதுங்கிவிட்டாராம்.